MGR Tamil திரைப்பட உலகில் அசைக்க முடியாத கதாநாயகன். அவர் புகழ் பெற்றதால் அவரை மக்கள் மக்கள் திலகம் என்று கொண்டாடினார்கள். தனது அரசியல் சாதனைகள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்களால் அவரை புரட்சித் தலைவர் என்ற பட்டத்தையும் பெற்றார். பேரறிஞர் அண்ணா தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து அரசியல் பயணத்தை தொடங்கிய எம்ஜிஆர் பின்னர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நிறுவி சாதனை படைத்தார். உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரர் முகமது அலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஜனவரி மாதம் இந்தியாவிற்கு வந்தபோது அவரை சந்தித்து எம்ஜிஆர் மரியாதை செலுத்தினார். அப்போது நேரு ஸ்டேடியத்தில் முகமது அலி முன்னாள் heavy weighting champion Jimmy Ellis உடன் ஆடிய குத்துச்சண்டையை பார்க்க மாபெரும் கூட்டம் கூடியது. எம்ஜிஆர் சமகாலத்தில் வேறு மொழி திரையுலக ஜாம்பவான்களுடனும் நல்லுறவு கொண்டிருந்தார். அதற்கு சான்றாக தெலுங்கு சினிமாவின் super star N T Ramarao அவர்களை கட்டித்தழுவி மகிழும் அரிய புகைப்படமும் ஒன்று இருக்கிறது. அதில் நடிப்புலகின் சக்கரவர்த்திகளான சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் ஆகியோரும் அருகில் நிற்பதையும் இந்த புகைப்படத்தில் காணலாம். எம்ஜிஆர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் கன்னட திரையுலக ஜாம்பவான் டாக்டர் ராஜ்குமார் ஆகியோரோடு இணைந்து இருந்த அரிய புகைப்படத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எம்ஜிஆர் அதற்கு அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து நடிக்கும் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். எம்ஜிஆர் உலகநாயகன் கமல்ஹாசனோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் நமக்கு அரிதாக இருக்கிறது. எம்ஜிஆரும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவும் இணைந்து மொத்தம் இருபத்தி எட்டு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்கு பிறகு தமிழ் திரையுலகில் மிகவும் விரும்பப்பட்ட விரும்பப்படக்கூடிய ஒரு ஜோடிகளில் இருவரும் ஒருவராகினர். ஒரு ஒளிப்பதிவு கூடத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடன் இருக்கக்கூடிய ஒரு அரிய புகைப்படத்தை காலத்தால் அழியாத நினைவுகளாக தாங்கி இன்றளவும் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கையின் கண்டி நகரில் மலையாளி குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை மருதூர் கோபால மேனன் கண்டி மாஜிஸ்ட்ரேட் பதவியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தில் தனது பூர்வீக கிராமமான வடவன்னூருக்கு திரும்பினார். குடும்பத்திற்கு பொருளாதார ரீதியாக உதவிய எம்ஜிஆர் ஒரு நாடக குழுவில் சேர்ந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்து திரையுலகில் அறிமுகமானார். தொடர்ச்சியாக துணை வேடங்கள், அடுத்து இருபத்தி ரெண்டு பாடல்களை கொண்ட தமிழறியும் பெருமாள் திரைப்படம் கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு அவர் திரும்பி பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் தமிழ் துறையில் ஆதிக்கம் செலுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். நாடகக் குழுவில் சேர்ந்து வறுமையின் பிடியிலிருந்து மீண்டு வந்த எம்ஜிஆர் சினிமாவில் நடித்த பாத்திரங்கள் அவருக்கு சாதாரண மக்களிடையே மக்கள் தலைவனாக அந்தஸ்தை பெற்றுத்தர உதவியது. எம்ஜிஆரின் வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்தவை. அவர் நிறை திரையில் ஏற்று நடித்த பாத்திரங்கள் போலவே நிஜ வாழ்க்கையிலும் அவர் வறுமையை அனுபவித்ததால் சாமானிய மக்களின் மனதை எளிதில் வென்றெடுக்க முடிந்தது. அதில் சாதனை படைத்து வெற்றி அடையவும் முடிந்தது. இந்த புகைப்படங்களைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அன்பான நேயர்களே. நன்றி, வணக்கம்.